வெயிலினுடைய தாக்கம் வந்து உள்ளே போய் டிரான்ஸ்மிட் ஆகும்போது அந்த ஏஜ்னால வந்து ஸ்கின்ல வந்து மாற்றங்கள் இன்னும் வேகமாக வர்றது மட்டும் இல்லாமல் சீக்கிரம் மயக்கம் வரலாம். அந்த வாட்டர் குறையிறதுனால அவங்க வந்து யூவிஏ கீழே வரைக்கும் போகும். அப்போ வந்து நம்ம ஸ்கின்னுக்குள்ளேயே சில சேஞ்சஸ் நடக்கும். அப்போ நம்ம ஸ்கின்னில் டேமேஜ். poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த பதிவில் முதியோர்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. ஆனால் கூட ரொம்ப இப்போ இந்த கடுமையான கோடையில் வெயிலால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பொதுவாக நம்ம எவ்வளோ பாதுகாத்துக்க முடியும், நம்மளாகவே பாதுகாக்கக்கூடிய சில வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். இந்த வெயிலில் போகிறது, வெயிலில் போகும்போது எல்லா முதியோர்களுக்கும் ரொம்ப பாதுகாப்பு தேவை. ஏன்னா அந்த தோல் சர்ஃபேஸ் அதிகமாக இருக்கிறனால வெயிலினுடைய அந்த வெப்பத்தன்மையும் உள்ளே அதிகமாக இறங்கும். அப்போ அந்த பிளட் வெசல்ஸ் டைலேட் ஆகும். அது தோல் மட்டும் இல்லாமல் எல்லா உறுப்புகளுக்குமே அந்த வெயிலினுடைய தாக்கம் வந்து உள்ளே போய் டிரான்ஸ்மிட் ஆகும்போது பிளட் வெசல் டைலட்டேஷன் ஆகும். ஸோ சீக்கிரம் மயக்கம் வரலாம். அந்த வாட்டர் குறையிறதுனால அவங்க வந்து அந்த டீஹைட்ரேஷனுக்கு ஆளாகலாம். ஸ்கின்னு அடுத்த ஸ்கின்னு வந்து இந்த வெயில் படும்போது ஸ்கின்ல அந்த ageing, நார்மலாக ஐம்பது வயசுக்கு ஆகிற ஏஜ் நமக்கு வெயிலில் அதிகமாக போகும்போது அறுபது வயசுக்கான சேஞ்சஸ் ஐம்பது வயசுலேயே வர ஆரம்பிச்சிடும் ரொம்ப வெயிலை தொடர்ந்து போகும்போது. அப்போ வந்து தகுந்த பாதுகாப்பு, வெளியில் போகும்போது கண்டிப்பாக கொடை இருக்கணும் கையில். அடுத்தது ஒரு தொப்பி இல்லை ஒரு துண்டாவது. ஏன்னா எல்லா இடத்துலையும் கொடை எடுக்க முடியாது. ரோடை நம்ம கிராஸ் பண்ணுவோம், இல்லை ரொம்ப டிராஃபிக்காக ஒரு ரோடில் நடப்போம். இங்கே வந்து டி நகரில் ரங்கநாதன் ஸ்ட்ரீட்லன்னா கொடையெல்லாம் எடுக்க முடியாது. நம்ம போகிறதே கஷ்டமாக இருக்கும், கொடை எடுக்க முடியாது. அப்போ வந்து அட்லீஸ்ட் துண்டு வச்சு நம்ம கவர் பண்ணிக்கலாம் தலை இதுக்கெல்லாம். அப்புறம் கண் வந்து நமக்கு வெயில் ரொம்ப அதிகமானது பார்க்கும்போது அதுவும் கஷ்டப்படும், அதனால் ஹெட்டேக்கெல்லாம் வரும். ஸோ ஒரு கூலிங் கிளாஸ் போட்டுக்கலாம் வெயிலேருந்து பாதுகாக்க. அப்புறம் அடுத்தது துணி போடுறது. துணி வந்து இப்போ யங்ஸ்டர்ஸ் வந்து கொஞ்சமாக துணி, அதாவது ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி நல்ல ஒரு சின்ன பனியன் போட்டு கூட வெயிலில் போவாங்க. அவங்க ஸ்கின்னு தாங்கும், உடம்பு தாங்கும். ஆனால் பெரியவங்களுக்கு வெயிலில் போனால் முடிந்த வரைக்கும் முழுக்கை சட்டை, நல்ல காட்டனில். ஏன்னா வெயிலில் வேர்த்து கொட்டும் போது அதுக்கான தொந்தரவுகள் வரும். ஸோ அந்த வேர்த்து கொட்டாமல் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு பருத்தியாலான நூல் துணியாலான ஒரு சட்டை, அதுவும் மிதமான கலர், அதாவது லைட் கலர்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த பிளாக்கு, ப்ரௌனு, டார்க் ப்ளூ இதெல்லாம் போடும்போது அந்த அப்சார்ப்ஷன், அந்த வெயிலோட அந்த கவர்ற தன்மை அதிகமாக இருக்கும். அதில் நம்ம ஹீட்டு உள்ளே அதிகமாக வரும். ஸோ லைட் கலர் அது எப்போவுமே பெரியவங்க சொல்கிறது. அதனால தான் நம்ம துணிகள் போடும்போதே லைட் கலர்ஸாக போடுங்க அப்படிங்கிறது. அப்புறம் முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எல்லாருமே உள்ளாடைகள்னு பார்த்தா எல்லாம் வெள்ளையில் தான் போட்டாங்க. இப்போ நம்ம வந்து மேட்சிங்காக மாற்றிருக்கோம். அப்படி மாற்றும் போது கூட வெள்ளை போட முடியலன்னா பரவாயில்ல, ஒரு மிதமான கலரில் போட்டுக்கலாம். அந்த ஏஜ்னால வந்து ஸ்கின்ல வந்து மாற்றங்கள் இன்னும் வேகமாக வர்றது மட்டும் இல்லாமல் வெயில் பட்டவுடனே அது டபுள் ஸ்பீடு எடுத்துக்கும். அதாவது அது ஒன் கீர் ஒன்னில் போயிட்டுருக்கிறது வெயிலில் போகும்போது அந்த ஸ்கின்ல வர்ற டேமேஜ், அந்த யூவி லைட் டேமேஜ், யூவி லைட்லேயே யூவி ஏபிசின்னு எல்லாம் இருக்குது. அந்த யூவிஏ வந்து ரொம்ப டீப்பாக இறங்கும் ஸ்கின்னுக்குள்ளே. அந்த யூவிசி மேல் லேயரில் இருக்கும், அது ஹீட்டு கொடுக்கும். யூவிபி மீடியமாக போகும், யூவிஏ கீழே வரைக்கும் போகும். அப்போ வந்து நம்ம ஸ்கின்னுக்குள்ளேயே சில சேஞ்சஸ் நடக்கும். அப்போ நம்ம ஸ்கின்னில் டேமேஜ், அந்த டிஎன்ஏ டேமேஜ், இதெல்லாம் வந்து அதிகமான நாட்கள் நம்ம வெயிலில் போகும்போது தொடர்ந்து அந்த டேமேஜ் நடக்கும்போது ஸ்கின் கேன்சர் கூட வர முடியும். ஆனால் நம்ம அதிர்ஷ்டவசமாக நம்ம கருப்பு தோலில் வந்து ஸ்கின் கேன்சர் குறைவு. ஏன்னா நமக்கு மெலனின் வந்து நமக்கு ஒரு அந்த யூவியை ஃபில்டர் பண்ணுது. அதுக்கு மீறி இறங்குறது தான் சிலருக்கு ரொம்ப தோட்டத்துக்குள்ளே வேலை செய்கிறவங்க, ரொம்ப வெயிலேயே வேலை செய்கிறவங்களுக்கு வருது. எக்ஸ்போஸ்ட் ஏரியாவில் வர்ற அந்த ஸ்கின் கேன்சருங்கிறது அதையும் நம்ம தடுத்துக்க முடியும். அது எப்போ வரும்னா இருபது வயசுலேயோ முப்பது வயசுலேயோ வர்றது இல்லை. நம்ம ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் வெயிலில் போனதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஏஜ்டு பீப்புளுக்கு தான் நம்ம ஸ்கின்ல பார்க்குற ஸ்கின் கேன்சர்ஸ் வந்து அந்த பேசல் செல் எபித்திலியமான்னு சொல்லுவோம். அதெல்லாமே வந்து ஆரம்பத்திலேயே ஸ்கின் டாக்டர் பார்க்கும்போது அழகாக எடுத்துடலாம். அது பரவறத்தன்மை இல்லாதது. அதுக்கு பேர் வந்து லோக்கலி மெலிக்னன்ட்டுமா, அதனால் அங்கேயே எடுத்துக்க முடியும். ஸோ இந்த ஸ்கின் கேன்சர் ப்ரிவென்ஷனுக்கும் வெயில் பாதுகாப்பு அவசியம் நமக்கு. இந்த பதிவில் நம்ம வெயிலால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் அண்ட் பாதுகாப்புகளும் பேசினோம். அடுத்த பதிவில் நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி நம்ம ஸ்கின்னை பாதிக்கக்கூடும் அப்படிங்கிறத பற்றி சிறிது விரிவாக பேசலாம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.